சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் வெல்லப்போவது யார்? வெளியான சிறப்பு கருத்து கணிப்பு, அடுத்த முதலமைச்சராக யார் வரப்போகிறார்கள் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா, இல்லை தற்பொழுது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஆட்சியை பிடிக்குமா, இல்லை புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெக ஆட்சியை பிடிக்குமா அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. எந்த கட்சி ஆட்சி பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு நிலவரம், அதாவது சர்வே நிலவரத்துடைய கருத்து கணிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு முழுமையான கருத்து கணிப்பு என்பதால் வீடியோவை தயவு செய்து கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் திமுக இவர்களுக்கு டஃப் கொடுக்கும் விதமாக இவர்களுக்கு இணையாக தற்பொழுது தவெக அப்படின்ற ஒரு கட்சி வந்திருக்கிறது. என்னதான் ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை என்றாலும் மக்களுடைய ஆதரவு தாவேக்காவுக்கும் இருந்துட்டு வருது. இதனால 3 பக்கம் இல்லை 4 பக்கம் இந்த வாக்குகள் சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு முடிவுக்கே வர முடியாது. குறிப்பாக வந்து இந்த தடவை ஆட்சியை வந்து அதிமுக பிடிப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சர்வே கணக்கில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, இப்போ ஏற்கனவே ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக சட்ட ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு கிடையாது, அமைச்சருடைய ஊழல் பட்டியல்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிவந்து திமுக மீது வந்து மக்கள்லாம் அதிருப்தியில் இருப்பதாகவும், அதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தலில் அதிமுக பக்கம் இவர்கள் வந்து சாய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ தவெக வெல்ல முடியாதா, வெல்ல வாய்ப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா தவெக இந்த தேர்தலில் வெல்ல முடியாது. அதிமுகவுடன் கூட்டணி என்பது வைத்தால் வேணா தவெக வந்து வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூட்டணியில் செயல்படாமல் தனித்து செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து தவெக வந்து தோல்வி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சர்வே அடிப்படையில் சொல்லப்படுகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா தாவேக்காவும் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா முன்னிலை வகுப்பதாகவும் நிறைய தொகுதிகளை கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா கட்சிகளுக்கு இடையே தான் போட்டி, ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக, இந்த இரு கட்சிகளுக்கு இடையே தான் போட்டி. இதில் வந்து தவெக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய இடங்களை கிட்டத்தட்ட வந்து 160லேருந்து 170 தொகுதிகளை வந்து அதிமுக வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இப்போது கருத்து கணிப்பின்படி. இன்னும் பார்த்தீங்கன்னா கூட்டணி, இன்னும் எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கிறோம் அப்படின்ற நிலைப்பாடு வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெளியாகக்கூடிய முழுமையான கருத்து கணிப்பில் நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுகவுடைய நிலையும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தாவேக்காவும் பிரதானமான இடங்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு முழுமையான கருத்து கணிப்போட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு 2026 தேர்தலில் யார் ஆட்சியை அமைக்க வேண்டும், அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் உங்களுடைய கருத்தை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.